உறுதிமொழி எடுத்தாச்சு. இருந்தாலும் உண்மையில எனக்கு சந்தேகம் இருக்கத்தான் செய்யுது.
ஏன் சார்?
வேற ஒண்ணும் இல்ல, இந்த மாதிரி 10-15 இன்ஸ்டிடியூட் வச்சு நடத்துற அளவுக்கு வசதி உள்ள நீ இங்க வந்து ஏன் கத்துக்கணும்?
கேப் இருக்க கூடாது. என்ன இங்க வந்து பேசி பழகிட்டா நெருங்கிடலாம் பாருங்க.
யார கூட? யார கூட?
உங்களோட சார், குருவோட நெருங்கிட்டா ஈஸியா கத்துக்கலாம் பாருங்க.
அவ்வளவு பெரிய ஆபீஸ் நிர்வாகம் பண்ற உனக்கு டைப்பிங் தெரியாது?
சுமாரா தெரியும் சார். ஆனா உங்ககிட்ட வந்தா இன்னும் நல்லா கத்துக்கலாம் வேணும்.
அந்த ரெண்டாவது மிஷின்ல உட்கார்ந்து டைப் பண்ணி.
சரி சார்,
டைப்பிங் மட்டும் அடிக்கிற.
சின்சியரா அடிக்கிறேன்.
என்ன சின்சியரா வந்து உட்கார்ந்துல இருந்து தான் உண்டு தன் வேலை உண்டுன்னு இருக்கிறத பத்தி.
யார் சார் இந்த சில்வர் கமிஷா?
புதுசா சேர்ந்திருக்கானே அந்த பையன். இந்த மாதிரி ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தா போதும்யா. பாணி, I love you. இழுத்து மூடிட்டு போயிருவேன். பொண்டாட்டி பள்ளி ரோட்ல நிக்குமே.
சரி, அடுத்த ஐடியா என்ன?
பீடா. சாப்பாட்டுல ஆயில் அதிகமா போச்சா அது வாய் கொலவலா கொல கொலாங்குது. ஒரு பீடா போட்டா சரியா போயிடும்.
ஐடியா கொடுனா சம்பந்தம் இல்லாம ஏதோ பேசிட்டு இருக்க.
ஏன்டா தையா தக்கான்னு இங்க வந்து குதிக்கிற? நாளைக்கு இன்ஸ்டியூட்ல ஃபங்க்ஷன், அங்க போய் குதி. உன் மனசுல இருக்கிறதெல்லாம் பாட்டுல எடுத்து விடு. அதை கேட்ட அந்த பொண்ணு அப்படியே மெல்ட் ஆயிருவாடா.
ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம டைப்ரைட்டிங் இன்ஸ்டிடியூட்டுடைய ஆண்டு விழா. அதனால இன்னைக்கு மட்டும் நீங்க சந்தோஷமா ஆடி பாடி தெரியலாம், லைக் அ ஃப்ரீ பேர்ட்ஸ். இப்போ நம்ம நியூ ஸ்டூடெண்ட்ஸ் அரவிந்த் உங்களுக்காக ஒரு அருமையான பாட்டு பாடுவார். சப்போஸ் ஒருவேளை இவரால பாட முடியலன்னா உங்களுக்காக நான் பாடுறேன்.
ஃபங்க்ஷனே கெட்டு போச்சுடா. தெரிஞ்சிருந்தா வந்திருக்கவே மாட்டேன்.
ஏன்டா கீழே போட்டீங்க? ஒரு வேற என்னதான்டா சொன்னேன், எடுத்து வச்சு வாசிங்கடா. அரவிந்த் நீ பாடுப்பா.
டேய், நீ பாட போறியா இல்லையாடா? டேய், மாஸ்டர் மட்டும் பாட வச்சிடாதடா, நான் செத்துருவேன்டா, என்ன காப்பாத்துடா.
பாடம் சீக்கிரம்.
பாடுறேன் சார்.
இப்ப நான் பாட போறேன்.
ஐயோ வேணாம், நான் பாடிடுறேன். 1 2 3 4.
வாணி அன்பே இங்கு வாணி, தானே நெஞ்சை அள்ளித்தானே, ராகம் பாடும் தேனி நெஞ்சில் ஆடும் தோணி, ராகம் பாடும் தேனி நெஞ்சில் ஆடும் தோணி, எனது மகாராணி இனிய கலைவாணி நீ. வாணி வாணி வா வாணி அன்பே இங்கு வாணி, தானே நெஞ்சை அள்ளித்தானே. பார்வை பூக்களால் எந்த நெஞ்சில் மாலை போடவா, அன்பு என்னும் தீபம் ஏற்றவா, தென்றல் போலவா வா வா. அழகிய பார்வை பூக்களால் எந்த நெஞ்சில் மாலை போடவா, அன்பு என்னும் தீபம் ஏற்றவா, தென்றல் போலவா வா வா. மலையில் பிறந்தாலும் நீர் வீழ்ச்சி தரைக்குத்தான் சொந்தமே, கரையில் பிறந்தாலும் பூமுல்லை தலைக்குத்தான் சொந்தமே. உனக்கு நான் சொந்தம், எனக்கு நீ சொந்தமே. வாணி வாணி வா வாணி அன்பே இங்கு வாணி, தானி நெஞ்சை அள்ளித்தானே.
இந்த நெஞ்சிலே உன்னையன்றி வேறு பெண்ணையே எண்ணி பார்க்கும் ஆசை இல்லையே, என்றும் ஜோடி நீதானே. துடிக்கிற இந்த நெஞ்சிலே உன்னையன்றி வேறு பெண்ணையே எண்ணி பார்க்கும் ஆசை இல்லையே, என்றும் ஜோடி நீதானே. உன்னை நினைத்தாலே என் நெஞ்சம் டைப்பு அடிக்கின்றது, உறக்கம் இல்லாமல் நாள்தோறும் உணர்ச்சி துடிக்கின்றது. இதயம் உன் பேரை தினமும் சொல்கின்றது. வாணி வாணி வா வாணி அன்பே இங்கு வாணி தானே நெஞ்சை அள்ளித்தானே. ராகம் பாடும் தேனி நெஞ்சில் ஆடும் தோணி, ராகம் பாடும் தேனி நெஞ்சில் ஆடும் தோணி, எனது மகாராணி இனிய கலைவாணி நீ. வாணி வாணி வா வாணி அன்பே இங்கு வாணி தானே நெஞ்சை அள்ளித்தானே.
நான் இனிமே அந்த இன்ஸ்டிடியூட்டுக்கு போக மாட்டேன்.
ஏன், என்னாச்சு?
4 பேருக்கு முன்னாடி என்ன அவமானப்படுத்துற மாதிரி பாட்டு பாடி ஆட்டம் போட்டாங்க தெரியுமா?
யாரு?
அவன் தான் அந்த ஸ்கவுண்டல், என்ன பொண்ணு பார்க்க வந்தானே.
பதிலுக்கு நீ உங்களை கிண்டல் பண்ற மாதிரி சூப்பரா ஒரு பாட்டு பாட வேண்டியது தானே?
ஏய், நீ பேசாம படிடி. ஏய்,
மத்தவங்க எப்படியோ என்னால இதெல்லாம் கொஞ்சம் கூட சகிச்சுக்க முடியாது. எதிர்லயே உட்கார்ந்து வெச்ச கண்ணை வாங்காம முறைச்சு முறைச்சு பாக்குறதோ, எங்க போனாலும் பின்னாடியே துரத்துறதோ, ச்சே ரொம்ப கேவலம்.
ஏங்கா நீ சொல்றதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அவர் உன்னை ரொம்ப சின்சியரா லவ் பண்றான்னு நான் நினைக்கிறேன்.
ஏய்,
சாரிக்கா.
அடுத்த மாசம் எக்ஸாம் வரப்போகுது. இந்த நேரம் பார்த்து நீ நின்னுட்டா இவ்வளவு நாள் படிச்சதெல்லாம் வேஸ்டா போயிடுமேடி.
நீ தைரியமா போக்கா. உனக்கு பயமா இருந்தா சொல்லு, நான் உன் கூட வரேன்.
ஏய், பேசாம உள்ள போடி.
ரொம்ப கோழைங்கப்பா.
ஆ சரி சரி, நீ புறப்படு. அப்படி திரும்பி வரும்போது லைப்ரரி பக்கம் கொஞ்சம் போயிட்டு வா. டீச்சாவுடைய மோகமுள் படிச்சுட்டேன், அது டேபிள் மேல வச்சிருக்கேன், கொடுத்துட்டு ஜெயகாந்தனுடைய கோகிலா என்ன செய்து விட்டால் கொஞ்சம் வாங்கிட்டு வா.
என்ன அதுவும் லவ் ஸ்டோரியா? பாழா போன அந்த லவ்னால வாழ்க்கையே பாதிக்கப்பட்டதுக்கு அப்புறம் கூட உனக்கு இன்னும் அந்த லவ் ஸ்டோரி படிக்கிற பழக்கம் போல இல்ல?
பைத்தியம், நான் ஒருத்தி பாதிக்கப்பட்டதுனால காதலுங்கிறதே பொய்ன்னு சொல்லிட முடியாது. உனக்கு அதெல்லாம் புரியாது. நீ குளிச்சுட்டு இன்ஸ்டியூட் புறப்படு.
முடியாது முடியாது, நான் அங்க போக மாட்டேன்.
என்ன என்ன பிரச்சனை இங்க?
இவ இனிமே இன்ஸ்டியூட் போக மாட்டாளாம்.
ஏன்?
அந்த பையன் அங்க வந்து கலாட்டா பண்றானா?
யார் அந்த பணக்கார பையனா?
ம்.
வசதி கொழுப்பு, அதனாலதான் அப்படி எல்லாம் பண்றான். அதுக்காக நீ இன்ஸ்டியூட் போகாம வீட்லயே இருந்தா என்ன அர்த்தம்? மூட்டை பூச்சி போய் வீட்டை கொடுத்துற மாதிரி. அந்த பையன் வர்ற டயத்துக்கு நீ போக வேண்டாம், நீ டயத்தை மாத்திக்க.
அது கரெக்ட்பா.
அதை விட்டுட்டு பையன் என்ன?
மாப்பிள எங்க கொடையோட வெளியே கிளம்பிட்டீங்க?
வந்து டைப் இன்ஸ்டியூட்ல.
என்ன டைப்பு? பேச்சே ஒரு டைப்பா இருக்கு.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லையே,
அனாவசியமா மழையில நனையாதீங்க. என் பொண்ணு நவலட்சுமி இருக்கா, அவ கூட பேசிட்டு இருங்க.
அதுக்கெல்லாம் இப்ப டைம் இல்ல.
வாங்க, அப்ப ரெண்டு பேரும் கார்ல பேசிட்டு போவோம்.
இப்ப இருக்க காரை விட கொடை தான் முக்கியம்.
அப்ப காருக்கு வெளியே கொடையை நீட்டிங்க, காருக்குள்ள உட்காந்து பேசிட்டு போவோம்.
நீங்க வர வேணாம், தனியா போறேன்.
அப்ப நான் வரல, என் பொண்ணையாவது கூட்டிட்டு போங்க.
எதுக்கு?
ரெண்டு பேரும் ஒரே கொடைக்குள்ள போனா ஒரு செட்டப்பா ஒரு கெட்டப்பா இருக்குமேனு தான்.
மாமா நானும் வரேன்.
அதான் நான் எங்க வராம போடுவோன்னு பார்த்தேன்.
எனக்கு மழையில நனையறதுனா ரொம்ப ஆசை.
மழைன்னா எருமைக்கு பிடிக்கும், அடுத்து என் பொண்ணுக்கு பிடிக்கும். எருமையும் என் பொண்ணு ஒண்ணு. அதான் பாரு கயிறு கட்டி விட்டுருக்கேன். பிச்சை கேட்கறான் போட்டுருமா.
அரவிந்த், ஏன் இங்க டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்க? அங்க பார்ட்டி வெளியே வந்தாச்சு. சமயக்காரனுடைய வேலைக்காரியோட உனக்கு என்ன பேச்சு?
டேய் ஓங்கி அப்படின்னா வாய் அந்த பக்கம் திரும்பிக்கு. பாரதேசி பையில சமைக்கார வேலைக்கார இதெல்லாம் போட்டு போனாடா. யாரா அவன்? கிணத்துல தூர் வார மாதிரி இருக்கான்.
இவன் ஜாயிண்ட் சம்பத்துன்னு.
ஜாயிண்ட்னா
ஜாயின்னா அத
அது வந்து உடஞ்சதெல்லாம் ஓட்ட வச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஓட்டுவான்.
இவன் ஏற்கனவே உடஞ்சிருக்கான். இவன் எங்காவது எடுத்து போய் ஒட்ட வச்சிடாத. அப்புறம் உடம்புல ஒரு இடத்துல கூட ஜாயிண்டே இருக்காது.
யார் இவர் ரொம்ப டீசெண்டா பேசுறாரு?
இன்னும் டீசெண்டா பேசுவேன். பொறுக்கி
பவானி
ராமசாமி.
ஏய், யாரா இது? அம்மாவாசைக்கு சட்டை போட்ட மாதிரி.
அதான் என் மாமன், பக்கத்துல இருக்குது அவன் பொண்ணு. அதை தானே என் தலையில கட்டணும்னு பாக்குறாங்க. என்னடா பண்றது?
கவலைப்படாத, எங்கிட்ட விடு. கைய காட்டு, அமுக்குறேன் பாரு. என்ன முன்னாடி கூட்டிட்டு போ போ போ.
மாமா இவன்ட்ட எல்லாம் விவரமா சொல்லிருக்கேன், கேட்டுக்கங்க.
ஐயோ இவன் கிட்டியா? இவன் பேச்சுக்கு பேச்சு தவுவானடா.
அங்கிள்
டேய் முறைய மாத்தாத, அப்பி போடுவேன்.
இல்ல சார், அவரு தான் சொல்ல வைக்கப்படுற விஷயங்களெல்லாம் என்கிட்ட சொல்லி உங்ககிட்ட சொல்ல சொல்லிட்டாரு. <laughs> ஒண்ணும் இல்ல, உங்க பொண்ணை இமீடியட்டா கூட்டிக்கிட்டு உங்களை சாந்தி தேட்டர் வாசலுக்கு வர சொல்லிட்டாரு.
ஏன் படம் பார்க்கவா?
இல்லைங்க, அங்க நிச்சயதார்த்த படம் சென்டிமெண்ட்லாம் நடக்குது, அங்கேயே வச்சு கல்யாணம் மேட்டர்லாம் பேசிக்கலான்ட்டாரு.
ஓ மாப்பிள்ள சென்டிமெண்ட் டச் பண்ணிட்டாரா? கிளம்பிக்கோ.
நீங்களும் சினிமாக்கு வருவீங்களா?
நிச்சயமா. சொந்த முடியா? உன் பேர் என்ன?
நவலட்சுமி.
ரொம்ப பெருசா இருக்கு, நவ்வுன்னு வச்சுக்கா. அநேகமா இது ஜாயிண்ட் சம்பத்துக்கே ஓகே ஆயிடும்னு நான் நினைக்கிறேன்.
டேய் கண்ணாடி பையா, அங்க என்னடா பண்ற?
சும்மா ஓகே.
கிளம்பிக்கடா. டேய் எருமை கண்ணுக்குட்டி மேல வா.
ஹலோ,
உங்களுக்கு இது கேவலமா தெரியல?
எது கேவலம்? மனைவியா வரப்போற ஒருத்தி நினைக்கூடாதுன்னு ஒருத்தன் கொடை பிடிக்கிறது கேவலமா?
ஓனாய்க்கு எதுக்கு ஆத்த பத்தி கவலை? உங்க பரிதாபம் எனக்கு தேவையில்லை.
வாணி,
என்ன கொஞ்சம் வீட்டுல விட்டுறியாப்பா? விட மாட்டியே. அந்த பொண்ணு வந்தா மட்டும் வீட்டுல விட்டுருப்பியே.
வாங்க சார். அந்த பொண்ணு வந்திருந்தா கூட்டு போயிருப்பாரு. சாருக்கு நம்ம ஏரியா பொண்ணுன்னா ரொம்ப பிடிக்கும்.
எங்க ஏரியாவுக்கு வந்துட்டு பொண்ணுங்களை சைட் அடிச்சுட்டு இது வரைக்கும் எவனும் திரும்பினது இல்லடா.